ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஷீரடியில் தினமும் உங்களுக்காக பிரார்த்தனை மட்டை தேங்காய் வழிபாடு. ஷீரடியில பிரார்த்தனை நேரத்துல, அதாவது பிரேயர் டைம்ல உங்களுடைய கோரிக்கையை நீங்க தினமும் கொடுக்கலாம். குறைஞ்சது 5ல இருந்து 10 நபர்களுக்கு இருக்கிற கோரிக்கைகளுக்காக பாபா கிட்ட வேண்டி தினமும் ஷீரடியில மட்டை தேங்காய் சேர்க்கப்படும். முதல் நாள்ல பார்த்தோம் அப்படின்னா பாபா வந்த இடமான தூப்கேடா மேங்கோ ட்ரீ இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இந்த மட்டை தேங்காய் பிரார்த்தனையை தொடங்கி இருக்கோம். இப்ப பார்த்தோம் அப்படின்னா பிரார்த்தனை அப்படின்னா என்ன, அதை ஏன் நாம செய்யணும் அப்படின்றத கீனோ உபனிஷத் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்முடைய கண்களை கொண்டு தானாவே நாம எதையும் பார்க்க முடியாது, கடவுளுடைய சக்தியால தான் இந்த கண்கள் பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த காதுகள் கேட்க முடியாது, அவருடைய பிரேரணையால தான் காதுகள் கேட்கும் சக்தியை பெறுது. அதே போல இந்த மனம் அவரை பத்தி தானாகவே சிந்திக்க முடியாது, கடவுளுடைய சக்தியால தான் மனம் சிந்திக்க தகுதியாகுது. அதனால நம்முடைய அறிவு, மனம், புத்தி இது எல்லாம் கொண்டு தனியா கடவுளை தெரிஞ்சுக்கவோ இல்ல பார்க்கவோ முடியாது. ஏன் அப்படின்னா இது எல்லாம் அவருடைய சக்தியால தான் செயல்படுது. அவரை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கடவுளுடைய அருளே தேவை. கடவுளை உணர வழி அவருடைய அருள் தான். அதுக்காகத்தான் நாம பிரார்த்தனையில ஈடுபடுறோம். மனசை பரிசுத்தமாக்கி கடவுள் மீதான அன்பை அதிகரிக்க முயற்சி செய்யும் போது நம்முடைய பிரார்த்தனைகள் நிச்சயமா நிறைவேறும். கடவுளின் மீது அளவற்ற அன்பு, அதாவது அன்கண்டிஷனல் லவ் நம்ம சொல்வோம் இல்லையா, அந்த மாதிரி அளவற்ற அன்பை வச்சு தியானித்து மனதார பிரார்த்தனை செய்யும் போது அதற்கான பலன் நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றது சத்தியம். இதுவே பிரார்த்தனையின் சக்தியும் ஆகும். அதுவும் கலியுக தெய்வமான பாபா கிட்ட கோரிக்கை வச்சு நின்னா நிச்சயமா அதை பாபா நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்றது பல பக்தர்களுடைய அனுபவபூர்வமான உண்மை. ஆக அப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனைய பக்தர்களின் நலனுக்காக சாய் மகிமா அன்னசேவா குழுவினர் தினமும் செஞ்சுட்டு வரோம்.
இப்போ யார் யாரெல்லாம் வந்துட்டு மட்டை தேங்காய் பிரார்த்தனை கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்துல் வஹாப் ஜெயசெல்வன் அவங்களும் அவருடைய குடும்பத்தினர் எல்லோரும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கப்பட்டிருக்கு. சவிதா அவங்க நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும், அவங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கப்பட்டிருக்கு. தீபா வேல்முருகன் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் அவங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னுட்டும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னுட்டும், சகல சௌபாகியத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கப்பட்டிருக்கு. மாரப்பன் கடகம் பூசம், மைதிலி கடகம் ஆயில்யம் அவங்களுடைய தோட்டம் விற்பனையாகணும் அப்படின்னுட்டும், குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கணும், குரு பிரசாத் கும்பம் அவிட்டம், கலைவாணி மகரம் திருவோணம் அவங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கப்பட்டிருக்கு.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா காஷ்யாப்ப கோத்திரம் PS Anantharaman Pooram சிம்மம் அவங்க பாபாவுடைய ஆசிர்வாதத்தால நல்லபடியா குணமடைஞ்சு பழைய நிலைக்கு திருமணம் அப்படின்னுட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கப்பட்டிருக்கு. பி நீடி முத்தையா ரிஷபம் கார்த்திகை அவங்க நல்ல ஆரோக்கியமா சந்தோஷமா நல்ல பேரோடு 4 பேருக்கு உதாரணமா இருக்கணும் அப்படின்னுட்டும் நிம்மதியா நீண்ட ஆயுளோடு தன்னுடைய குடும்பத்தினரோடு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கப்பட்டிருக்கு. மணியம் பக்கிரிசாமி கும்பராசி மற்றும் சாந்தி அவங்களும் நலமுடனும் வளமுடனும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் சகல சந்தோஷத்துடனும் சகல சௌபாகியத்துடனும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எம் சிவகுமார் ரேவதி நட்சத்திரம், எஸ் மனோரஞ்சிதம் சதயம், எஸ் எம் சித்தேஷ் சதயம், எஸ் எம் சாய் வியாஸ் மிருகஸ்ரீஷம் அவங்க சீக்கிரமே வீடு கட்டுறதுக்கு உண்டான வேலைகள் எல்லாம் தடையின்றி நடக்கணும் அப்படின்னுட்டும் பாபா கூடவே இருந்து எல்லா காரியங்களும் அவங்களுக்கு தடையில்லாம நடைபெறணும் அப்படின்னு ஆசீர்வதிக்கணும்னு சொல்லிட்டு சீக்கிரமே இவங்களுடைய வீடு கட்டும் பணி தொடங்கணும் அப்படின்ட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பரத்வாஜ கோத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி ஹரிஹர சுப்பிரமணியம் அவங்க தன்னுடைய பணியில நல்ல வேலை செஞ்சு பதவி உயர்வு பெறணும் அப்படின்னுட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கப்பட்டிருக்கு. மேற்சொன்ன பக்தருடைய கோரிக்கைகள் எல்லாத்தையும் பாபா நிறைவேற்றி கொடுக்குமாறு பிரார்த்தனை செஞ்சு மட்டை தேங்காய் துணியில சேர்க்கப்பட்டது. பக்தர்களுடைய கோரிக்கைகள் சீக்கிரமே நிறைவேற வேண்டி உங்களுடைய சார்பா மட்டை தேங்காய் வழிபாடு செஞ்சு நாளையில இருந்து ஷீரடியில இருக்கிற துவாரகாமாய் துணியில சேர்க்கப்படும் அப்படின்றத பக்தர்கள் கிட்ட தாழ்மையோடு தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.